நான் இவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று நீங்கள் அறியும்படிக்கு, இதோ உங்களிடத்தில் இவனை வெளியே கொண்டு வருகிறேன். பொந்தியு பிலாத்து இயேசுவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் பற்றிய அவரது முழுமையான விசாரணையின் முடிவில், பொந்தியு பிலாத்து அவருக்கு எதிரான குற்றச்சாட்டிற்கான எந்த ஆதாரத்தையும் காணவில்லை. ஆனால் பிலாத்து தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள பொல்லாத தலைவர்களால் தூண்டப்பட்ட கூட்டத்தின் அழுத்தத்திற்கு அடிபணிந்தார். நிரபராதி என்று அறிவிக்கப்பட்ட இயேசுவுக்கு அந்நாட்டின் உச்ச நீதிமன்றம் மரண தண்டனையின் மிகக் கடுமையான தீர்ப்பை வழங்கி, இதுவரை நடந்திராத அளவுக்கு அநீதியை தொடர்ந்து நடப்பித்தது. இவ்வுலகின் வழிகள் அப்படித்தான்! சத்தியத்தின் வழியை பின்பற்றுபவர்கள் எப்போதும் நீதிக்காக துன்புறுத்தப்படும் அபாயத்தை எதிர்கொள்கிறார்கள். உங்களை குற்றமற்றவர் என்று நீங்கள் நிரூபித்திருக்கலாம். ஆனாலும் நீங்கள் பெரும்பான்மை யினரின் கோபத்திற்கு ஆளாகியிருக்கலாம். இதுபோன்ற அனுபவங்கள் தொடர்ந்து நல்லதைச் செய்வதிலிருந்து உங்களை அதைரியப்படுத்த வேண்டாம். ஏனென்றால், மனித குலத்திற்கு மிகப்பெரிய நன்மையைக் கொண்டுவர கடவுள் இவ்விதமான மிகப்பெரிய அநீதியை உபயோகித்தது போல, உங்கள் நியாயமற்ற சூழ்நிலைகளை அவர் பலருக்கு ஆசீர்வாதமாக மாற்ற முடியும். இதோ ஓர் குரல் - Tamil.